அலுவலகத்தில் எமக்காக காத்திருந்த Thiru Sundaralingam Norway, master Sri Canada நண்பர்கள், எனது பல்கலைக்கழக நண்பர் திரு பத்மநாதன், திரு தேவதாஸ் போர் குணசிங்கம் சமூக சேவைகள் திணைக்களம், திரு சிவனடியான் ஆகியோரை சந்தித்தோம். நாம் எல்லோரும் ஒன்றாக மகாஜனா கல்லூரியிலும் யாழ் பல்கலைக்கழகத்திலும் கல்வி பயின்றவர்கள். தற்போது திக்கு திக்காக வாழ்ந்தாலும் அந்த நாள் ஞாபகம் எம்மை ஒன்றாக 30 வருடங்களுக்கு பின்பு ஒன்றாக இணைத்தது. இது ஒரு சோகத்துடன் கலந்த சந்தோஷம் என்றே கூற வேண்டும். எனது நண்பர் குணசிங்கம் 13 தடவைகள் இடம்பெயர்ந்ததாகவும் தற்போது ஒரு குடிலில் வாழ்வதாகவும் கூறிய போது உண்மையில் அசந்து போனேன். இவருடன் படித்த எல்லோரும் நன்றாகத்தான் இருக்கிறார்கள். இவரின் மனைவியின் உறவினர் வெளிநாட்டில் வாழ்கிறார்கள். ஏன் இவர்கள் உதவி செய்வதில்லை என கேட்டேன். ஏன் எனது உறவினர் 5 பேர் வெளிநாட்டில் வசதியாகத்தானே இருக்கிறார்கள், இவர்கள் எம்மை மறந்து விட்டார்கள் என கூறிய போது மிகவும் கவலையாக இருந்தது. எது எப்படியோ நாம் எல்லோரும் இன்று சந்திப்பதற்கு உதவிய இந்த NERDO அமைப்பிற்கு நன்றி கூறத்தான் கடமைப்பட்டிருக்கின்றோம். தொடர்ந்து வன்னியில் குறிப்பாக கல்வி சீர்கெட்டிருப்பதனையும் இதனை எப்படி நாம் மாற்றி அமைக்கலாம், இதற்கு என்ன உதவிகள் தேவை, குறிப்பாக சயன்ஸ், ஆங்கில ஆசிரியர்களின் பற்றாக்குறை, இதனை எப்படி தீர்ப்பது, லேப், லைப்ரரி பற்றாக்குறை, வன்னியில் ஒரு பல்கலைக்கழகம் தொடங்குவது எனவும் வன்னியில் ஒரு நூலகம் யாழ் நூலகம் போல அமைக்க வேண்டிய தேவையும் வலியுறுத்தப்பட்டது. இதில் கலந்து கொண்ட அநேக மாணவர்கள் வன்னியைச் சேர்ந்தவர்கள். இவர்களை பொறுத்தவரை யாழ் மக்கள் தம்மை ஏமாற்றி விட்டார்கள் என்ற ஒரு ஏக்கம் தென்படுகின்றது. என்னை பொறுத்தவரை நாம் இன்று Vanni மக்களுக்கு செய்ய வேண்டிய பணி உடனடியாக அவர்களின் வாழ்வாதாரத்தை ஆரம்பிப்பது, இளம் சந்ததியின் கல்வியை அர்த்தமுடையதாக ஆக்குவது, ஒரு கல்வி கற்ற சமூகத்தை யாழ்ப்பாணத்தை போல Vanni மக்களையும் உருவாக்குவது. இதற்காக நாம் கடுமையாக உழைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. முயற்சி இல்லாமல் எதுவும் நடக்காது. எனவே எல்லோரும் நெர்டோவுடன் சேர்ந்து கடுமையாக உழைப்பது எனவும் முயற்சிகளை எடுப்பது எனவும் உறுதி பூண்டோம். இது நல்லொரு ஆரம்பம். ஆசிரியர் பயிற்சி பாடசாலைகள் வன்னியில் தங்குவிட வசதியின்மையால் சரியாக இயங்க முடியாத நிலை இருப்பதாக தம்பியொருவரால் முன்மொழியப்பட்டது. இதனை நாம் உரியவர்களிடம் எடுத்து கூறி முயற்சிப்பதாகவும் கூறினோம். சுந்தரலிங்கத்தின் கிராமத்தில் 1000 மாணவர்கள் படிக்கும் பாடசாலையில் அதிபர் இல்லாத நிலைமையும் இதனை எப்படி உரியவர்களிடம் கொண்டு சேர்ப்பது என்பதுடன் இனிதே நிறைவேறியது இந்த கூட்டம். தொடர்ந்து NERDO அலுவலர்களுடன் சந்திப்பு. தம்பி பிராங்க்லின் அறிமுகப்படுத்தி வைத்தார். 3 புதுமுகங்கள். தங்கை அலுவலக வரவேற்பாளர் திரு கமலா பெண்ணிய சமூக சேவகி திரு வாசுகி. இந்த 3 பேர் வாழ்விலும் ஆண்டவன் ஏதோ ஒரு வகையில் குறையை விட்டு வைத்திருக்கிறார். முதலில் வாசுகியை பார்ப்போம். அழகிற்கு இலக்கணமாக படைத்த இறைவனுக்கே பொறாமை வந்து இவளின் முகத்தில் போரின் கீறல்களையும் இவளின் இரு கால்களையும் பறித்துவிட்ட ஆண்டவன் என்ன கொடுமைக்காரன் ஐயா! எனது மகளின் வயது இப்படி ஒரு காட்சியை நான் காண ஆண்டவன் வைத்து விட்டானே, ஏன்? இவர்களுக்கு முன்பு இவள் எமது NERDO அலுவலகத்திற்கு வந்து தான் செஞ்சோலையில் இருந்து காயப்பட்டதாகவும் தனக்கு தாய் தந்தை இல்லை எனவும் இங்கு இருப்பதற்கு பயமாக இருக்கிறது, இந்தியாவிற்கு போக விரும்புகிறேன் என்றும் கூறினாள்.
நான் கூறிய வாசகம், உங்களுக்கு எம்மை விட நல்ல பாதுகாப்பு எங்கும் கிடையாது, எங்களுடன் வந்து இருக்கலாம் என்றேன். யோசித்துவிட்டு வருவதாக விடைபெற்றாள். கடந்த வாரம் ஒரு பையுடன் எமது அலுவலகத்துடன் இணைந்து விட்டாள். NERDO குடும்பத்துடன் ஐக்கியமாகிவிட்டாள். ஆண்டவன் அழகுடன் சேர்த்து குயிலிலும் இனிமையான குரலையும் சேர்த்து கொடுத்துவிட்டு கொஞ்சம் அதிகமாகவே இவளின் வாழ்க்கையில் விளையாடிவிட்டான். பரவாயில்லை, நாம் இவளை உலகத்திற்கே ஒரு முன்மாதிரியாக உருவாக்கி காட்டுவோம். தமிழர் நினைத்தால் முடியாதது ஒன்றுமில்லை. அன்பு இல்ல மாணவர்களை பார்த்தபோது ஒரு வகை ஆனந்தம். இம்முறை அவர்களுடைய முகங்களில் ஆனந்தம், சந்தோஷம் குடிகொண்டதை பார்த்தேன். மிகுதி தொடர்ந்து வரும் நாட்களில்.